கொட்டுக்காளி இந்த மாதிரி ஒரு படத்துக்காக தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
நானும் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த மாதிரி ஒரு படம் வரும் அப்படின்ட்டு.
எப்படி இந்த எக்ஸ்பெரிமெண்டல் ஃபிலிம்
அதெல்லாம் இல்லை, என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கியான்.
சரி.
ஆனா என்ன தங்கலான்னு கூப்பிட்டு போனேன். ஜீவ் இல்லைன்னா படமே இல்லை அப்படின்னு. சரின்னு சொல்லி வாழை கூப்பிட்டு போனேன். சந்தோஷ் நாராயணன் தான் படமே அப்படின்னு. என்னடா அவன் மியூசிக்கை பத்தி பேசுறியான், கதையை பத்தி விவாதிக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு சரி கொட்டுக்காளி கூட்டு போவான், என்னதான் சொல்றான்னு பார்ப்போம் அப்படின்னு. காளி ஆர்டிஸ்ட் சரின்னு ரவி சவுண்டுக்கு
ஏன் ஏன் வந்து ஒவ்வொருத்தங்களும் ஒரு டேஸ்ட்டு, மியூசிக் அது மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டாக இருந்திருப்பாரு. ஆனால் கதை புரிஞ்சிருக்காது அவருக்கு.
புரியாமலாம் இல்லை, நல்லா புரிஞ்சுது, நடிக்கிறேன் அவன் புரியாத மாதிரி. இந்த படத்துல டைரக்டர் வந்து ஒரு இன்ஸ்டன்ட்டை வந்து படமா பண்ணியிருக்காரு. அந்த இன்ஸ்டன்ட் வந்து நடந்ததா உண்மையாலும், இன்னும் நடந்துட்டு இருக்கா இல்ல நடக்க போகுதா, அதை பத்தியெல்லாம் இவங்க விவாதமே பண்ண மாட்டாங்க. ஒட்டு மொத்தமா அந்த ஹோம் ஒர்க் பண்ணாத கூட சேர்ந்த மாதிரி எவன்டா நல்லா இல்லை நீ போடுவான், போய் கமாண்ட்ல போய் கழுவி ஊத்துவான்னு ரெடியா இருக்காங்க.
கேட்டால் கதை புரியல, கதை விட்றாங்க.
புரியல. தொண்டை பிரச்சனைனால பேசவே சிரமப்படுறான் அந்த பாண்டிங்கிற ஒருத்தன். அவன் ஆணுங்கிற ஒரே காரணத்தினால அவங்க ஒரு மட்டும் மேலோங்கி இருக்கிறது உனக்கு புரியல. ஒரு பொண்ணை வலுக்கட்டாயமா அவ தலைமுடியை சீவி இறுக்கி பின்னல் போட்டு குடும்பமே கூட்டிட்டு போறப்போ அந்த பொண்ணு பார்க்கும் வெளியே ஒரு சீன்ல, அப்ப அவ சோல் மட்டும் லூஸ் ஹேர்ல ஃப்ரீடமா நடமாறது உனக்கு புரியல.
அதாவது ரோட்ல நிக்கிற ஒரு மாட்டை நான் பார்க்காத மாடா அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க எல்லாம் சேர்ந்து துரத்துறப்ப திமுற ஒரு மாடை ஒரு சின்ன பொண்ணு அழகா பாசமா கூட்டிட்டு போறது உனக்கு பார்க்கும்போது புரியல.
சரி, இந்த படத்துல ஆணாதிக்கம் தான் மேலோங்கி இருக்குன்னு நினைக்கும் போது ஒரு பெண்ணு பீரியட்ஸா இருப்பாங்க. அப்ப இந்த கோயில் இருக்க திசை பக்கமே நீ பார்க்க கூடாதுன்னு சொல்லி ஒரு பெண்ணே அறிவித்தது வந்து உனக்கு புரியல.
பாண்டி மீனாவை கல்யாணம் பண்ணி ஒரு ஆண் குழந்தை பெற்று கொடுத்தா நாங்களாம் மிச்சம் போயிட மாட்டோம் அப்படின்னு அவன் தங்கச்சி சொல்றப்ப மீனாவோட அம்மா தான் சுத்தி இருக்கவங்க முன்னாடி ஒரு சுயமா செயல் பண்ண முடியலையே அப்படிங்கிற படுற பாடு உனக்கு புரியல.
இந்த பாண்டிங்கிற கேரக்டர் வந்து மீனாவை அடிக்கும்போது குறுக்க வராங்க மாமா அத்தை எல்லாத்தையும் போட்டு அடிப்பான், கண்ட மேனிக்கு திட்டுவான். ஆனா அவனை போய் குடும்பமே சேர்ந்து ஆசுவாசப்படுத்திட்டு இருக்கோம். ஆனா மீனா தன்னோட சொந்த அம்மா அப்பா கிட்டே எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு, உங்க கூட வாழ விடுங்க அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறதுக்கு விட மாட்டாங்க. அது உனக்கு புரியல.
ப்ரோ ப்ரோ இருங்க இருங்க, அவங்கள எல்லாத்தையும் புரியலையே புரியலையேன்னு கேட்டீங்களே, உங்களுக்கே ஒரு சீன் புரியல ப்ரோ. பாண்டி வந்து அவங்க மாமனார்ட்ட மன்னிப்பு கேட்பான்ல, அதுக்கு என்ன காரணம்? அதுக்கு முன்னாடி போய் ஒண்ணு கடிப்பான், ஒண்ணு கூட சேர்த்து கோத்தையும் இறக்கிட்டான் அவன்.
டேய் டேய் டேய், இந்த பீஸ்ட் தங்கச்சி கடைன்னு சொன்னது நீ தானே. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ஒரு டிபேட்டை கிரியேட் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல வந்து டேரக்டர் வச்சிருந்துருப்பாரு. ஆனா முழுக்க முழுக்க வன்மத்தை தான் விக்கிட்டு இருந்தாங்க. மருந்து எடுக்கிறங்கிற பேர்ல அந்த பூசாரி பண்றதெல்லாம் பார்த்து பாண்டி ஒரு பார்வை பார்ப்பான். அதுக்கப்புறம் மீனா அந்த பூசாரி கிட்ட போய் நிக்க வச்சுட்டு, யோ பாண்டிங்க வாயா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஸ்டன் ஆகி நின்றுவான்.
இப்போ பாண்டி வந்து தான் என்னடா கட்டி போற பொண்ணு வந்து இப்படி பண்றானே அப்படிங்கிற ஒரு செல்ஃபினஸ் மைண்ட் செட்டோட அப்படியே நிக்கிறான்.
அப்படி எடுத்துக்கலாம்.
புத்திய கடன் கொடுத்துறாரா பாண்டி, பொறுமையாடுறா.
இல்ல பாண்டி ஒரு பிராட் மைண்டடா இருந்திருந்தானா?
யோ, அவன் எப்படியா பிராட் மைண்டடு?
இல்ல ப்ரோ, ஒரு சீன்ல பாத்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு பாண்டி எல்லாம் போயிட்டு இருப்பாங்க. அவன் வண்டி ஓட்டும் போது மண் பாதையில தடுமாறினோடனே ஒரு செல்ஃப்னஸ் மைண்ட் செட்டு நம்ம ரோடு வந்தா நல்லா இருக்கும் போட மாட்டீங்களாடா அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் இன்னொரு சீன்ல அவங்க அப்பால அவன் மாமனார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்பான். கேட்டுட்டு இருக்கும்போது சரி கோவமா தணிஞ்சிருக்கான்னு பார்க்கும்போது அவங்க அம்மா வரும், ஒருவேளை இவ்வளவு தப்ப விட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடி போய் பார்ப்பான். ஆனா பாத்ரூம் போனோம்னு சொன்னவன் தப்ப விட்டுட்டாளா இல்ல பாத்ரூம் தான் போயிட்டு இருக்காங்கிற மைண்ட் செட்ல அவன் என்ன பண்ணுவான், அவன் போக மாட்டான். நினைச்சிருந்தா போய் பார்த்துருந்துருக்கலாம். ஆனா தங்கச்சி அனுப்புவான், போய் பாரு என்ன அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து +2ஓட நிறுத்திடலாம் பொண்ணு அப்படின்னு நினைக்கும் போது இல்ல அவ படிக்கட்டும் அப்படிங்கிற அனுமதி வாங்கி கொடுத்தது பாண்டி தான்.
யோ யோ யோ, ரைட் டு எஜுகேஷன்லாம் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ரா.
இது சொல்றேன்,
இது எப்படா அலோவ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அச்சீவ்மெண்ட்டாவோ இல்லை பிராட் மைண்டடோ எப்படி எடுத்துக்க முடியும்?
இந்த சொல்ற ஒரு வேளை பிராட் மைண்டடா இருந்திருந்தானா ஒரு சின்ன பிள்ளை கூப்பிட்டு வந்து இப்படி பண்றமே நம்ம ஆசைக்காக அப்படிங்கிறனால அவன் பிடிச்சனோட வாழட்டும் அப்படின்னு சொல்லி ஸ்டன் ஆகி நின்றுட்டு அவன் கூப்பிட்டு போயிருக்கலாம். இதவே பிராட் மைண்டட் இல்லைங்கிற இன்னொரு படம் வந்தது, அதை வச்சு ஒரு குண்டால் புக்கே போடலாம். அப்ஜெக்ஷன் இருக்கு, பைகமி இருக்கு, அபேட்மெண்ட் இருக்கு, அன்லாஃபுல் அசம்பிளி இருக்கு, கல்பபுல் ஹோமிசைட் இருக்கு, ராங்ஃபுல் ரெப்ரசன்ட் உமன் இருக்கு, இத்தனை இருக்கு.
Break down, come on.